Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் learn with vignesh. Finally ரொம்ப நாளா நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்த RRB NTPC, அதாவது நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ் போஸ்ட்டுக்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், என்ன ஏஜ், என்னென்ன போஸ்ட்லாம் வந்திருக்கு, எப்போ அப்ளை பண்ணலாம், எப்போ லாஸ்ட் டேட் அண்ட் சிலபஸ் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, அது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ RRB Chennai website open பண்ணி வச்சிருக்கேன். அதில் எங்கே பார்த்தீங்கன்னா கிளிக் here to apply, அதாவது நாளையில இருந்தால் நம்ம அப்ளை பண்ண முடியும். ஸோ நோட்டிஃபிகேஷன் நான் ஓப்பன் பண்ணி 78 பேஜ் நோட்டிஃபிகேஷன் இருக்கிறதுனால நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதை மட்டும் நம்ம பார்த்துருவோம், சரியா? So Government of India, Ministry of Railways, Railway Recruitment Boards, centralised employment notice CEN number 05/2024, recruitment for the various post of non-technical popular categories graduate. இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிராஜுவேட்ஸ், எஸ் கிராஜுவேட்ஸ்க்கு தனியா ஒரு நோட்டிஃபிகேஷனும் 12th qualification இருக்கிறவங்களுக்கு தனியா ஒரு நோட்டிஃபிகேஷனும், சரியா? இதுல நம்ம இந்த நோட்டிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன், அதாவது எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும், சரியா? ஸோ இந்த தடவை நோட்டிஃபிகேஷன்ல சில பல மாற்றங்கள்லாம் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எந்தெந்த பேஜ்ல என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குங்கிறத ஒரு இண்டெக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. ஓகேவா? நம்ம என்னென்ன தேவையோ அதை மட்டும் போய் பார்ப்போம். So CEN number 05/2024 for non technical popular categories graduate post. Okay, so date of publication வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கே வந்தது. பட் நாளையிலேருந்து நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். எந்த டவுட்டும் வேண்டாம். நானே ஒரு ஆஸ்பிரண்ட் மாதிரி ஆன்லைனில் அப்ளை பண்ணால் எப்படி பண்ணணுங்கிறத கம்ப்ளீட்டாக வீடியோவாக கொடுத்துருவேன், சரியா? ஸோ எப்படி அப்ளை பண்ணணுங்கிற டவுட் உங்களுக்கு வேண்டாம். க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மந்த், அக்டோபர் 13 வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. பட் அது வரைக்கும்லாம் டிலே பண்ணாதீங்க. Dates for CBT and other stages of recruitment process shall be intimated from time to time through the websites of the Railway Recruitment Boards RRB as listed as at para D. Okay. So பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு டென்டேட்டிவ் டேட் கொடுப்பாங்க. ஸ்டேஜ் 1 எப்போ, ஸ்டேஜ் 2 எப்போ, அந்த மாதிரி எக்ஸாம், ஓகேவா? பட் இந்த தடவை அந்த மாதிரி டென்டேட்டிவாக எதுவும் கொடுக்கல. பட் டைமுக்கு டைம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அக்டோபருக்கு அப்புறம் 5 to 6 months இருக்கும் ஸ்டேஜ் 1க்கு. ஸோ உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு தாராளமான டைம் இருக்கும், சரியா? ஸோ ஸ்டார்ட் பண்ணாதவங்க சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Online applications are invited by RRBs from eligible Indian nationals and other nationals as bottom. So என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன போஸ்ட் இருக்கு இந்த நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ்ல? Chief commercial cum ticket supervisor, station master, goods train manager, junior account assistant cum typist, senior clerk cum typist, okay, in various zonal railways and production units of Indian Railways.
Details of vacancies at a glance பார்க்கலாம். Graduate post with minimum educational qualification for a university degree or its equivalent and age between 18 to 36 years with 3 years relaxation as per detail in SEM as on 1/1/2025. Okay? So minimum educational qualification any degree, either technical or non-technical, no problem. Engineering degree இருந்தாலும் ஓகே, சரியா? அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கும், டிஸ்டன்ஸ் எஜுகேஷனும் அக்செப்டடா? அக்செப்டட். கரஸ்ல நீங்க டிகிரி பண்ணியிருந்தாலும் அக்செப்டட் தான். ஸோ ஒரு ரெகக்னைஸ்ட் யூனிவர்சிட்டியில பண்ணியிருந்தீங்கன்னா போதும், சரியா? என்னென்ன போஸ்ட் இருக்கு? 5 போஸ்ட். இப்போ நான் சொன்ன மாதிரி chief commercial cum ticket supervisor எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுல ஒரு பெரிய plus level 5 and level 6 post. Level 5 and level 6 போஸ்ட்னா என்னன்னா பேசிக் பேவே சூப்பராக இருக்கும் அண்ட் ஓவரால் பே உங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது என்டிபிசிக்கான சேலரி வீடியோ வந்து நான் ஃபஸ்ட்டே ஒரு முறை போட்டேன் 2019ல, பட் அது அவுடேட்டடு. அப்டேட்டடாக ஒரு வீடியோ தரேன், என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன சேலரி. ஓகே, இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய டிஏவோட நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே 18 to 33 நீங்கள் யூஆரா இருந்தீங்கன்னா ஓகேவா. அதர் கம்யூனிட்டிக்கு எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷன் உண்டு. மெடிக்கல் ஸ்டாண்டர்டும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏஎல்பி மாதிரியான மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இதுக்கு கிடையாது. B2, A2, C2 இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக கிளியர் ஆகும் மெடிக்கல், சரியா? தென் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா overall vacancy all over India வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த போஸ்ட்டுக்கு இவ்வளோ வேகன்சி இருக்கு. மொத்தமாக 8113. யாரும் அப்செட் ஆக வேண்டாம். ஸோ வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், இப்போதைக்கு சொல்ல முடியாது, சரியா? This includes a relaxation of 3 years in age beyond the prescribed age limit as a one-time measure due to COVID-19 pandemic. சரியா? ரிசர்வேஷன்ஸ் இருக்கு ஏஜ் லிமிட்ல, அது பார்ப்போம் வர வர, சரியா? Important instructions, online registration and submission of application. என்ன உங்களுக்கு தேவையோ நான் அந்த பாயிண்ட் மட்டும் சொல்றேன், ஏன்னா எப்படி அப்ளை பண்ணுங்கிற வீடியோவும் நான் தருவேன். ஸோ இதுல உங்களுக்கு என்ன தேவை அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு போயிடுவோம், சரியா? Candidates waiting for final results of prescribed educational qualification should not apply. Final ரிசல்ட்ஸ்க்கு wait பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அப்ளை பண்ணாதீங்க, சாரி, நீங்க எலிஜிபிள் இல்லை, சரியா? தென் இந்த one time registration, already registered, இதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்றேன், அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகட்டும், சரியா? ஒருத்தர் ஒரு ஆர்ஆர்பியில் ஒரு அப்ளிகேஷன் தான் போடணும், சரியா? மல்டிபிள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. Selection of RRB once exercise shall be final. So ஒரு ஆர்ஆர்பி செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அது ஃபைனல். மேபி வேகன்சிலாம் இன்க்ரீஸ் ஆனால் ஜோன் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க, ஓகேவா? தென் இது எல்லாமே உங்களுக்கு தேவையில்லை, நான் தேவையானதெல்லாம் ஹைலைட் பண்ணியிருப்பேன். இதெல்லாம் எக்ஸாமோட இன்ஸ்ட்ரக்ஷன். ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் நம்ம பார்த்துருவோம். Stages of examination, there shall be two stage CBT, stage 1 and stage 2 இருக்கும். சில போஸ்ட்டுக்கு சிபிஏடி சைக்கோ டெஸ்ட், சில போஸ்ட்டுக்கு typing skill test. Type writing சர்டிஃபிகேட்லாம் வேண்டாம், நல்ல ப்ராக்டிஸ் கொடுங்க. சரியா? நார்மல் சிஸ்டம்ல, பிசியில், லேப்டாப்ல வேண்டாம், நல்ல கீபோர்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம்ல நீங்க கிளியர் பண்ற அளவுக்கு ஸ்பீடு வந்தா போதும். சர்டிஃபிகேட் கம்பல்சரி கிடையாது, சர்டிஃபிகேட் இல்லைனாலும் நோ ப்ராப்ளம். சரியா? கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் பாருங்க, ஸ்டேஷன் மாஸ்டருக்கு இருக்கு. Typing skill test senior clerk cum டைபிஸ்ட்டுக்கும் junior account assistant come டைபிஸ்ட்டுக்கும் உண்டு. Goods train manager, senior commercial cum ticket supervisor, there shall be two stage CBTs followed by document verification and medical examination. Goods train மேனேஜருக்கும் senior commercial cum ticket சூப்பர்வைசருக்கும் வெறும் ரெண்டு ஸ்டேஜ் சிபிடி தான். நோ டைப்பிங், நோ சிபிஏடி. ரைட்டா? ஷார்ட் லிஸ்டிங் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஸ்டேஜுக்கு 15 மடங்கு பேர் எடுப்பாங்க. அதாவது டோட்டல் வேகன்சி ஃபார் எக்ஸாம்பிள் 1000னு வச்சுக்கோங்களேன். டோட்டல் வேகன்சி ஸ்டேஜ் 2ல 15,000 பேர் உட்காருவீங்க. ரைட்டா? இதுதான் 15 மடங்கு பேர். தென் அதுல இருந்து இந்த டைப்பிங்க்கு, இந்த சைக்கோ டெஸ்ட்டுக்குலாம் 8 டைம்ஸ் எடுப்பாங்க. ஸோ 1000 வேகன்சிஸ்னா 8000 மெம்பர்ஸ் இந்த மாதிரி. ஓகேவா? நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு, 1/3 of the mark. Okay, so ஒவ்வொரு 3 கொஸ்டின் தப்பு பண்ணீங்கன்னா ஒரு மார்க் போயிடும். ஆர் ஒரு கொஸ்டினுக்கு 0.33 மார்க்ஸ் வந்து நெகட்டிவ்ல போயிடும், அட்டன் பண்ணி தப்பு பண்ணீங்கன்னா. ரைட்டா? ஸோ ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குங்க before applying for the post. இதெல்லாம் வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி தேவைப்படாது. நான் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு சொல்லிடுறேன், அதனால இதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். என்ன வேணுமோ நம்ம அதை மட்டும் பார்த்துருவோம். தென் மெடிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது மெடிக்கல்ல ரொம்ப பயம் இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, என்னென்ன மெடிக்கல் இருக்கும்னு தெரியலனா இதை நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் ஏ, அதாவது நீங்க என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்றீங்களோ அதுக்கு என்ன மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பாத்துருங்க. A2வா, A3யா, B2வா, C2வான்னு பாத்துருங்க. ஐயை பத்தினா ரொம்ப டவுட் இருக்கா, சாரி என்ன கூட கேட்க வேண்டாம் கமெண்ட்ல, நேரா ஒரு நல்ல ஐ ஹாஸ்பிட்டல் போயிருங்க. அங்க இந்த பேஜை மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அவங்க அந்த distance vision, without glasses, near vision, binocular vision ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அவங்க டெஸ்ட் பண்ணி நீங்க இந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் கீழே வரீங்களான்னு சொல்லிடுவாங்க. சரியா? இந்த டவுட்டை மட்டும் கிளியர் பண்ணிக்கோங்க யாருக்காவது இருந்ததுன்னா. தென் மற்றபடி மற்ற மெடிக்கல் டெஸ்ட்லாம் என்ன இருக்கணும், நார்மலா பிபி, இசிஜி, if தேவை அப்படின்னா எக்ஸ்ரேஸ், யூரின் டெஸ்ட், இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் காமன் எல்லாருக்குமே பண்ணுவாங்க. சரியா? Candidates who have undergone LASIK surgery or any other surgery procedure to correct refractory error are not eligible for the post having medical standard A2 A3. அது கூட பாத்தீங்கன்னா நீங்க LASIK சர்ஜரியோ இல்ல ரிஃப்ராக்டரி எரரை கரெக்ட் பண்ற மாதிரி சர்ஜரிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா A2 A3 medical ஸ்டாண்டர்டுக்கு இருக்கிற போஸ்ட்டுக்கு மட்டும் தான் நீங்க எலிஜிபிள் இல்ல. சரியா? B2 C2க்குலாம் நீங்க எலிஜிபிள் அப்படிங்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா candidates who have undergone இந்த surgery are eligible for the post having B2 C2 as medical standard. So இவ்வளோ கிளியராக கொடுத்துருக்காங்க, பெருசாக ஒரி பண்ண வேண்டாம். ஸ்பெக்ஸ் போட்டிருக்கிறவங்களும் எலிஜிபிள் தான் சில போஸ்ட்டுக்கெலாம். ஓகேவா? தென் இன்னும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா ரயில்வேவோட அந்த மெடிக்கல் மேனுவல் இருக்கும். சரியா? இந்தியன் ரயில்வே மெடிக்கல் மேனுவல், அதில் ரெஃபர் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தென் நேஷனாலிட்டி, சிட்டிசன்ஷிப்லாம் நான் ஸ்கிப் பண்ணுறேன். ஏஜ் லிமிட் மெயின் நம்ம பார்த்துக்க வேண்டியது.
Lower and upper age limit indicated below. சரியா? 18 to 36, அதாவது நீங்க யூஆரா இருந்தீங்கன்னா, அன்ரிசர்வ்டு கேட்டகரியா இருந்தீங்கன்னா 18ல இருந்து 36க்குள்ள இருக்கணும். அதாவது 89க்கு முன்னாடி நீங்க பிறந்திருக்க கூடாது. அதே மாதிரி 2007க்கு அப்புறம் நீங்க பிறந்திருக்க கூடாது. இந்த மாசம் இந்த டேட்டையும் பார்த்துக்கோங்க. ஓபிசியா இருந்தீங்கன்னா நீங்க நான் கிரீமி லேயர் சர்டிபிகேட் வச்சிருந்தால் மட்டும்தான் ஓபிசில கன்சிடர் பண்ணுவாங்க, இல்லைன்னா you are. OBC நான் கிரீமியா இருந்தா என்ன, 2/1/1986க்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. தென் இது 2007 காமனா, இதுக்கப்புறம் யாரும் பிறந்திருக்க கூடாது, ஏன்னா அவங்க வந்து 18 கம்ப்ளீட் ஆயிருக்காது. எஸ்சி எஸ்டி கீழே வரவங்க 2/1/1984க்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. சரியா? தென் இது வந்து பாத்தீங்கன்னா ஓவர் ரிலாக்ஸேஷன் இன்னும் அதிகமா சர்டைன் கேட்டகரிஸ் கீழே வரவங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷன் உண்டு. இது காமனா ஓபிசி 3 இயர்ஸ், அதாவது 3 இயர்ஸ் அப்படிங்கிறது 33 ஆல்ரெடி இல்லையா, 33 + 3 36 ஓபிசிக்கு, 33 + 5 38 எஸ்சி எஸ்டிக்கு. இந்த மாதிரி அப்படியே ex serviceman, PWBD, then candidates who are serving group C and group D railway staff, அவங்களுக்கு இன்னும் extra relaxations. And then woman கேண்டிடேட்ஸ்க்கு இதெல்லாமே பார்த்துக்கோங்க. சரியா? இந்த எலிஜிபிலிட்டி எல்லாமே நீங்க ஒன்ஸ் அப்ளை பண்ணும்போது உங்களோட கேட்டகரிலாம் நீங்க செலக்ட் பண்ணிட்டே வரும்போது நீங்க எலிஜிபிளா இருந்தா மட்டும்தான் ஃபர்தரா அப்ளையே பண்ண முடியும். சரியா? நீங்க டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணும்போதே நீங்க எலிஜிபிளா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும். ஓகே, ஸோ அதுலலாம் பெரிய டவுட் உங்களுக்கு வேண்டாம், அப்ளையே பண்ணுங்க டேரக்டா. எலிஜிபிள் இல்லைன்னா உங்களால அப்ளையே பண்ண முடியாது, ஏஜ் இல்லைன்னா. ஓகேவா? No age relaxation is allowed to SC, ST, OBC non-creamy layer candidates applying against unreserved vacancies. ஆமா, யூஆர்னு ஒன்ஸ் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா தப்பி தவறி அவங்க கிட்ட எஸ்சி இருக்கும், எஸ்டி சர்டிஃபிகேட் இருக்கும், ஓபிசி நான் கிரீமி இருக்கும். ஆனா யூஆர்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கிடையாது. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க ப்ரௌசிங் சென்டர்ல தப்பா பண்ணிட்டேன் மாற்ற முடியுமான்னு. சாரி, மாற்ற முடியாது, அது கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இதெல்லாம் வந்து 10th சர்டிஃபிகேட்லாம் உங்களுக்கு உங்க டீடைல்ஸ்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணும்போது கிளியரா சொல்லிடுறேன். சரியா? எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இல்ல ஏதாவது நான் ஸ்பெஷல் டிகிரி பண்ணியிருக்கேன், எலிஜிபிளா இல்லையான்னு தெரியல ப்ரோனாலும் டைரக்டா போய் அப்ளை பண்ணிருங்க. உங்களோட டிகிரி அதுல மென்ஷன் ஆகலைன்னா ஷூரா நீங்க எலிஜிபிள் இல்லை. சரியா? அதனால ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். தென் க்ளோசிங் டேட்டை பத்திலாம் சொல்லியிருக்காங்க, இதுவும் நமக்கு வேண்டாம். நான் நிறைய விஷயங்கள் ஸ்கிப் பண்றேன், இல்லைன்னா கிட்டத்தட்ட 80 பேஜ் இருக்கு, எல்லாத்தையும் படிக்க வேண்டாம், படிக்கவும் தேவையில்லை. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் டிசபிலிட்டி பத்தி கொடுத்துருப்பாங்க, யார் யார் எந்தெந்த கேட்டகரி கீழே வரீங்கன்னு கம்ப்ளீட் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன், அதுலயே நீங்க பார்க்கலாம். ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்க்கு போயிருவோம். ஒன்லி சிங்கிள் ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். ரைட்டா? ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் சிபிடி இருக்கு, செகண்ட் ஸ்டேஜ் சிபிடி இருக்கு, டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் சில போஸ்ட்டுக்கு இருக்கு, CBAT computer based aptitude test சில போஸ்ட்டுக்கு இருக்கு, document verification and medical exam எல்லாருக்கும் உண்டு. ரைட்டா? தென் இதெல்லாம் அவங்க சொல்றது தான். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் சிபிடிக்கு வருவோம். சரியா? ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் சிபிடியோ செகண்ட் ஸ்டேஜ் சிபிடியோ நீங்க படிக்க வேண்டியது மேக்ஸ், ரீசனிங், general science, then history, geography, polity, economics, computer, GK, current affairs. ஓகேவா? ஸோ மற்ற எல்லா போஸ்ட்லையும் சயின்ஸுக்கு செப்பரேட்டாக ஒரு வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. பட் Ntpc யில் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமனாக ஜென்ரல் அவேர்னஸ்ல இருந்து 40 கேள்வி 40 மார்க். எதுக்கு? CBT 1 stage 1க்கு. சரியா? ஸோ டோட்டலி 90 மினிட்ஸ் தராங்க, 100 questions, 30 mark maths 30 question, 30 mark reasoning 30 question, 40 mark GA general awareness 40 question. இந்த 40 கொஸ்டின்ல மிக்ஸ்டா இருக்கும். இந்த 40 கொஸ்டின்ல சயின்ஸ்ல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயோ வரும், ஹிஸ்ட்ரி வரும், ஜியாகிரபி வரும், பாலிட்டி வரும், எக்கனாமிக்ஸ் வரும், கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இருந்து வரும், ஜிகேல இருந்து வரும், கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து வரும். ஸோ இதெல்லாம் டீட்டெயிலாக நான் ஸ்ட்ராட்டஜி வீடியோவில் சொல்றேன். அண்ட் ஸ்டடி பிளான் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். குறிப்பிட்ட சில டாபிக்ஸை நீங்கள் எவ்வளோ வெயிட்டேஜாக படிக்கணும் அப்படின்னு டே வைஸ் ஸ்பிளிட் பண்ணி 120 டேஸ் பிளான் மாதிரி அதுவும் நான் உங்களுக்கு தரேன். அதில் கிளியர் கட்டாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு வெயிட் பண்ணுங்க. சரியா? ஸோ இதெல்லாம் நீங்கள் படிக்கணும். ஜென்ரல் அவேர்னஸ் 40 மார்க்ஸ்க்கு ரெடி ஆகிறதுக்கு இவ்வளோத்தையும் நீங்கள் படிக்கணும். பட் மேக்ஸில் you can score. ஆனால் எந்த கொஷினும் ஈஸி லெவலில் இருக்கும்னு நினைக்காதீங்க, நல்ல குவாலிட்டி கொஷின்ஸாக இருக்கும். சரியா? ஸோ நார்மல் கேண்டிடேட்ஸ்க்கு 90 மினிட்ஸ், PWBD கேண்டிடேட்ஸ்க்கு 120 மினிட்ஸ் தராங்க ஸ்கிரைபோர்டு. தென் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. 1/3 mark shall be deducted for each wrong answer. Then second stage சிபிடிக்கு வருவோம். கேண்டிடேட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் சிபிடி நல்லா கொடுத்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் மெரிட் 15 மடங்கு பேர் எடுப்பாங்க ஸ்டேஜ் 2. சரியா? தென் சிலபஸ்லாம் சேம், மேக்ஸ்ல அதே தான் வரப்போகுது, அதே சாப்டர்ஸ் தான் பொதுவாகவே இருக்கும் இல்லையா எல்லாமே. இதுல இல்லாததும் உண்டு. ஏன்னா எக்ஸட்ரான்னு கொடுத்துட்டாங்கன்னா இல்லாததும் வரும். இப்போ இதுல ஏதாவது ஒரு சாப்டர் இல்லைன்னு வைங்களேன், ஏதாவது ஒரு சாப்டர் இல்லைன்னு வைங்களேன், அது இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. எக்ஸட்ரானா எல்லா மேக்ஸ் சாப்டரும் வரும். ரீசனிங்லயும் எதுவும் இல்லாம இல்லை, எல்லாமே வரும். கரண்ட் அஃபேர்ஸ்ல பாருங்க, ஹிஸ்ட்ரியில இருந்து, சயின்ஸ்ல இருந்து, பாலிட்டில இருந்து, கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து, கம்ப்யூட்டர்ல இருந்து, ஜிகேல இருந்து, ஜாகிரபில இருந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதனால நோட்டிபிகேஷன் வந்து இந்த டாபிக்ஸ் மட்டும் படிச்சுட்டு அதுல எதனா இல்லைன்னா அதை விட்டுறாதீங்க. ரைட்டா? ஏன்னா எல்லாத்துக்கு பக்கத்துலயும் கடைசியில எக்ஸெட்ரா போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம தான் எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணணும். செகண்ட் ஸ்டேஜ் சிபிடிக்கும் மாற்றம் எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் சிபிடிக்கு என்ன படிக்கிறீங்களோ அதே தான் படிக்க போறீங்க. மேத்ஸ்ல எக்ஸ்ட்ரா ஒரு 5 கேள்வி, ரீசனிங்ல எக்ஸ்ட்ரா ஒரு 5 கேள்வி, ஜென்ரல் அவேர்னஸ்ல எக்ஸ்ட்ரா ஒரு 10 கேள்வி மட்டும் தான் கேட்பாங்க. இதுதான் ஸ்டேஜ் 1க்கும் ஸ்டேஜ் 2க்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம். சரியா? ஸோ எக்ஸாம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா அதே 90 மினிட்ஸ் 120 கொஸ்டின். இங்கே தான் ட்விஸ்டே. அங்கே 90 மினிட்ஸ்ல 100 கொஸ்டின் அட்டன் பண்றீங்க ஸ்டேஜ் 1ல. ஸ்டேஜ் 2ல 90 மினிட்ஸ்ல 120 கொஸ்டின் அட்டன் பண்றீங்க. ஸோ ஸ்பீடு கண்டிப்பா உங்களுக்கு வரணும். ஏன்னா இந்த 90 நிமிஷத்துல நீங்க 35 மேக்ஸ் 35 ரீசனிங் போடணும். ஜென்ரல் அவேர்னஸ் கூட தியரியா தான் கேட்க போறாங்க. ஸோ ஸ்பீட் வித் அக்யூரசி ரொம்ப ரொம்ப முக்கியம் செலெக்ஷனுக்கு. சரியா? இதுலேயும் நெகட்டிவ் மார்க் உண்டு. பெருசாக டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஸோ நான் பொறுமையாக அனலைஸ் பண்ணி இன்னும் எதனா வித்தியாசம் மாற்றம் இருக்கா பார்க்குறேன். பட் எந்த வித்தியாசமும் இருக்காது. சரியா? காமனாக அதே தான் வரும். சிபிஏடி பொறுத்த வரைக்கும் computer based aptitude test or psycho test வந்து will be conducted after qualifying second stage CBT. Second stage சிபிடியில் qualify ஆகிறவங்களுக்கு எந்தெந்த போஸ்ட்டுக்கு ஸ்டேஷன் மாஸ்டர் யார் அப்ளை பண்ணி குவாலிஃபை ஆகுறீங்களோ அவங்களுக்கு சிபிஏடி உண்டு. சரியா? ஈச் டெஸ்ட் பேட்டரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏஎல்பி மாதிரினா 5 டெஸ்ட் பேட்டரிஸ் நடக்கும். Candidates need to secure a minimum T score of 42 marks in each of the test batteries to qualify. This is applicable to all candidates irrespective of community or category. அதாவது இதுல வந்து பாத்தீங்கன்னா சிபிஏடியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அந்த 42 மார்க் மினிமம் எடுக்கணும் ஒவ்வொரு டெஸ்ட் பேட்டரிஸ்லையும். சரியா? அப்பதான் வந்து நீங்க குவாலிஃபை ஆவீங்க. கம்யூனிட்டி ரிசர்வேஷன் இதுல கிடையாது. ஓகே, தென் ஆமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா விஷன் சர்டிபிகேட் ஒன்று நீங்க எடுத்துட்டு போகணும் இதுல சிபிஏடில. அதெல்லாம் நான் அந்தந்த டைம்ல சொல்றேன். ஓகேவா? சிபிஏடி குவாலிஃபை ஆனீங்கன்னா ஒரு இது மாதிரி வரும், ஒரு ஃபார்ம் மாதிரி வரும். அதை எடுத்துட்டு போய் கண்டிப்பா விஷன் சர்டிபிகேட் நீங்க வாங்குற மாதிரி இருக்கும். சரியா? தென் டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்டை பத்தி சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 30 வேர்ட்ஸ் பர் மினிட், இது ரொம்ப முக்கியம். டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட் வேண்டாம், எந்த இன்ஸ்டியூட்லையும் நீங்க டைப்பிங் கத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. நார்மலா நம்ம பிசிக்கு கம்ப்யூட்டர் இருக்கும்ல, அதுல கீபோர்டு வரும்ல, கீபோர்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. லேப்டாப் கீபோர்டில் வேண்டாம். சரியா? அதுல இங்கிலீஷ் டைப்பிங்காக இருந்தால் 30 வேர்ட்ஸ் பர் மினிட் நீங்க அடிக்கணும். அதுக்கு நீங்க நல்லா ஒரு 35 38 வேர்ட்ஸ் பர் மினிட் அடிக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இதுக்கெல்லாம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சாஃப்ட்வேரே இருக்கு, அதுலேயே நீங்க நல்லா டைப்பிங் ஸ்பீடை இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ இதை டெய்லி ஒரு 10 to 15 minutes practice பண்ணீங்கன்னா போதும். ஒரு 4-5 மாசத்துல நல்ல ஸ்பீடு உங்களுக்கு வந்துடும். சரியா? இதை பத்தி பயப்பட வேண்டாம். தென் டிவியை பொறுத்த வரைக்கும் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக எடுத்துட்டு போனீங்கன்னா போதும். அதை பற்றிலாம் பெருசாக பேச வேண்டாம். So goods train manager and chief commercial cum ticket சூப்பர்வைசருக்கு ரெண்டே ரெண்டு ஸ்டேஜ் தான். அதுக்கப்புறம் இந்த டைப்பிங் டெஸ்ட்டோ இந்த சைக்கோ டெஸ்ட்டோ கிடையாது. மற்றவங்களுக்குலாம் உண்டு. சரியா? நார்மலைசேஷன் ஒவ்வொரு சிபிடிலையும் நடக்கும். ரைட்டா? தென் how to apply, எந்த குழப்பமும் வேண்டாம், நான் அப்ளை பண்ணி காட்டுவேன். So no need to worry. வேற நமக்கு முக்கியமான விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா அடுத்து நம்மளோட ஜோனுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் பார்க்கவே இல்லை இல்லையா? அதை நம்ம பார்த்துருவோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டோட ஃபார்மேட்ஸு, அந்தந்த கம்யூனிட்டியோட சர்டிஃபிகேட் ஃபார்மேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம தமிழ்நாடு சர்டிஃபிகேட்டே அக்செப்டட் தான், நீங்கள் வாங்கினாலே ஓகே. ஏன்னா இதே ஃபார்மேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் இருக்கும். அதிகமான குழப்பம்லாம் வேண்டாம், ஃப்ரீயாக விடுங்க. வேறு ஏதாவது தேவைன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஆர்ஆர்பி சென்னைக்கு வந்துருவோம் வேகன்சிஸ்க்கு. நீங்கள் அதர் ஜோனை அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதர் ஜோன் வேகன்சிஸ் பார்த்துக்கோங்க. ஸோ 5 போஸ்ட்டு. ஃபஸ்ட்டு போஸ்ட்டில் 155 வேகன்சி, ஸ்டேஷன் மாஸ்டர் 8, train manager goods train manager 9. பார்த்து அப்செட் ஆக வேண்டாம், வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகலாம். சரியா? தென் Junior account assistant cum டைபிஸ்ட்க்கு 25 plus 144 இல்லையா? Yes. Then senior clerk cum டைபிஸ்ட்க்கு ஒரு 19 plus 76 vacancy. All over Chennai ஜோனில் மட்டும் 436 வேகன்சிஸ். சரியா? ஸோ அதர் ஜோனை பற்றியும் கொடுத்துருக்காங்க. உங்களோட விருப்பம் தான். ஒரு ஜோனில் அதிகமான வேகன்சி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, செகந்திராபாத்தில் அதிகமாக இருக்குது 470, அந்த மாதிரி உங்களோட விருப்பம் தான். சரியா? பெங்களூர் ஜோனில் நல்லா இருக்கு ப்ரோ அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் சொல்கிறேன், ஜஸ்ட் எந்த ஜோனில் வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கு எந்த ஒரு கம்பல்ஷனும் கிடையாது. ஸோ ஜஸ்ட் நான் நோட்டிஃபிகேஷன் தான் ரீட் பண்ணேன். இன்னும் ஸ்ட்ராட்டஜி, ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது, அது எல்லாத்துக்கும் தனித்தனியான வீடியோ மேக் பண்ணுறேன். வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் யாரெல்லாம் Ntpc க்கு ரெடியாக வரீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.